எம்மாடி, இன்னைக்கு பௌர்ணமியா? போச்சு போ, ராத்திரி பயமாலாம் இருக்கும். சரி, இதான் சாக்கு. எப்படினாலும் ராத்திரி யார் மாட்டுறாவளோ பின்னி படல் எடுத்துருவேன். நம்ம புதுசா வந்திருக்காள மருமவ மது, அவளை கூப்பிடவுமா துணைக்கு? யார் இது மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வச்சு விளையாடிட்டு இருக்கா? மெண்டல்வோ.
ஐயோ, இன்னும் 10 பேஜ் இருக்கு. நான் அதை எப்படி தான் படிச்சு முடிக்க போறேனோ தெரியலையே.
மது, மது, எமடி மது?
ஆ, சொல்லுங்க அத்தை. அத்தையே தெரியலையே. ஓ, இங்க நிக்கீங்களா? குள்ளமா இருக்கிறதுனால எனக்கு தெரியல அத்தை.
நான் குட்டையா இருக்கேன்னு குத்தி காட்டுறாளோ? ஏய், உனக்கு நீ கூட்ட போய் நல்ல வெளுத்தெடுக்கேன். ஏம்மா, தூங்கலையா? ஏம்மா, ஆரியா ரூம்ல தானே தூங்குவேன், எங்க இருக்க?
அத்தை, எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கேன். அதனால இந்த ரூம்ல தான் தூங்குவேன்.
நல்லதா போச்சு. ஏம்மா, எனக்கு இன்னைக்கு என்னென்ன உறக்கமே வரமாட்டேக்கு. என் கூட வந்து தூங்க வாயேன் துணைக்கு.
மாமா இல்லையா அத்தை?
மாமா 8 மணிக்கே வாயை பிளந்துட்டாருமா. அவர் எந்த ஊர்ல எந்த நடிகை கூட இப்ப கனவுல டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரோ தெரில. நீ வாமா, மாமா வேற ரூம்ல தான் தூங்குதாரு. நீ என் ரூம்ல வாமா, என் கூட துணைக்கு வந்து படுமா.
சரிங்க அத்தை. அத்தை, நான் ரொம்ப நேரம் லைட் போட்டிருப்பேன் அத்தை. உங்களுக்கு தூக்கமே கெட்டுரும்.
நானே இன்னைக்கு தூங்க மாட்டேன், கிடந்த ஆட்டம் ஆடுவேனே. பரவாயில்லம்மா, நீ படி. நான் கண்ணில் கருப்பு துணியை கட்டிட்டு படுத்துருவேன்.
அப்போ போய் கருப்பு துணியை கட்டிட்டு படுங்க அத்தை. நான் இங்க இருந்து படிக்கேன்.
ஏம்மா, ஒரு பாசமா துணைக்கு கூப்பிட்டா ஏம்மா இப்படி இழு இழுன்னு இழுவையா இழுக்க? வாமா. ஏம்மா, இவளை கூட்டு போறதுக்குள்ள தொண்டெல்லாம் காஞ்சிரும். பத்தியா, நம்ம வீட்டில் எல்லாரும் ரொம்ப ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, நீ படி, நான் படுத்திருக்கேன்.
ஆ, சரி அத்தை.
எட்டையும் தொலையாது, கொதிக்கணும்.
எம்மாடி, அத்தை பொணம் கணக்காலா தூங்குறாங்க. இந்த கருப்பு கண்ணாடிக்கும் அவங்க மண்டையும் பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
நான் யாரு, நான் யாரு? இந்த ஊருக்கு மகாராணி. இங்க ஒரு பொம்பளை தூங்குறா. இவளை என்ன பண்ணணும்? இவளை கடிக்கணும். இங்க இருந்து ஒரு ஜம்ப் அடிக்கணும். எந்திரி, எந்திரி. யார்கிட்ட நீ பொம்பளை? எந்திரி.
ஐயையோ, எக்ஸாம் இருக்கும்போது இப்படி தூங்கிட்டானே. ரொம்ப thanks அத்தை, எழுப்பி விட்டதுக்கு. ஆனா அதுக்கு ஏன் மடியில வந்து உட்கார்ந்துருக்கீங்க?
என்னடி அத்தை அத்தைங்க? யார்கிட்ட யாருக்கிட்ட அத்தை? வாலிப பிள்ளைட்டினா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? அழகா அம்சமா அருமையா ஒரு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன்.
அத்தை, உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான். அவரு தான் என் புருஷன் ஆர்யா.
ஏவண்டி அது ஆரியா போரியா வாரியானே? யாருடி நீ, யாரு? என்னடி இது பேப்பரு? என்ன பேப்பரு? யாருக்கு காதல் கடிதம் எழுதுற?
ஐயோ அத்தை, அது எல்லாம் எக்ஸாம் பேப்பர். தயவு செஞ்சு ஒன்றும் பண்ணாதீங்க.
எக்ஸாம்னா என்னடி? இப்ப எல்லா பேப்பரும் காத்துல பறக்க போகுதே.
இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ?
அத்தை நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் பாட்டுக்கு அமைதியா தானே ரூம்ல படிச்சிட்டு இருந்தேன். இப்படி என்ன கூட்டு வந்து என்னோட புக்கெல்லாம் வீசுறீங்களே.
அத்தை அத்தைன்னு சொல்லாதடி. யார் யாருக்கு அத்தை? நீ தாண்டி எனக்கு அத்தை. அத்தை அத்தை இல்ல, நீ எனக்கு பாட்டி பாட்டி, குதிரவால் பாட்டி.
ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு என்ன பிடிக்கவே இல்லை அத்தை. உங்க பையன்ட்ட இருந்து என்ன பிரிக்க பிரிக்க பாத்தீங்க. இப்போ என்னோட புக்ஸ் எல்லாம் கிழிச்சு எரிஞ்சு என்னோட எக்ஸாம்ல நீங்க மண்ணள்ளி போட பாக்குறீங்க. இது நான் விடவே மாட்டேன்.
என்னட்டி அத்தை புத்தன்ட்டு? ஏன் யாருக்கிட்ட யார் அத்தை? எந்திரிட்டி.
ஏன் மடியிலேயே உட்காந்துட்டு என்னையே திட்டுறீங்களா? இருங்க, நான் உங்களை என்ன பண்றேன் பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கெட்டதெல்லாம் உங்களை விட்டு ஒளிஞ்சு போகட்டும் அத்தை. மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது அத்தை.
எம்மா
ஒளிஞ்சு போங்க அத்தை.
எம்மா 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 எம்மா,
படிப்பு விஷயத்துல விளையாடாதீங்க அத்தை. அடிச்சதை மனசுல வச்சுக்காதீங்க அத்தை. நான் வாரேன் அத்தை. கடைசி எக்ஸாம், அதனால எனக்கு வேற வழி தெரியல அத்தை, மன்னிச்சிடுங்க.
எந்த ஊருக்கு அறிவ இந்த அடி அடிக்காளே.
திட்டுனா திட்டுனேன் திட்டுனேன்னு சொல்லுதீரு. இப்படி பெட்ரோல் போடாமல் வண்டியை கொண்டுட்டு வந்துட்டீங்களே, ராத்திரி சாமத்தில் நிற்க விடுதீரு. எவ்வளோ பயமாக இருக்குது தெரியுமா? ஆ, திருட்டு பைய அலைதான், ஊரில் என்னென்னலாம் நடக்கு, கொஞ்சம் கூட அறிவில்லாமல் பண்ணுதா இருப்பா சை.
நீ பேசுற வாய்க்கு எல்லா திருட்டு பையனும் ஓடிடுவான்.
ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பயமாக இருக்குது தெரியுமா? ஆ, சீக்கிரமா சீக்கிரமா, இல்லை என்னைய உட்கார வச்சாவது வண்டியை உருட்டலாம். வெயிட்டாக இருக்குங்காரு. நான் எவ்வளோ ஒல்லியாக இருக்கேன்.
நீ தானே நெட்டமா புரோட்டா வேணும் புரோட்டா வேணும்னு அடம் பிடிச்ச. இப்போ பாரு, உன்னால தான் நின்று போச்சு.
நம்ம மேலே பழியை மட்டும் நல்லா தூக்கி தூக்கி போடுவார், இவர் மேலே தப்ப வச்சுக்கிட்டு. விறு விறுன்னு நடங்க, புரோட்டாவும் ஆறிற போது. வண்டி பெட்டிக்குள்ளே எவ்வளோ நேரம் தான் கிடக்கும்.
ஆமாம், என்ன நடந்தாலும் உன் காரியத்தில் கரெக்டாக இரி.
பின்னாடி திரும்பி பார்க்காம நடக்கணும். என்ன பயமாக இருக்குது சை.
ஏம்மா நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா.
திரிசானி பாய். நான் பாய் இல்ல, கேர்ள்.
அந்த பிள்ளைட்ட மூஞ்சி அப்படி வச்சுட்டு போறா.
சிவமாமா சிவமாமா, எனக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும், என் கூட கொஞ்சம் பாருங்களா?
தெருமுக்கில் ஜெராக்ஸ் கடை இருக்கு, நீ போய் எடுத்துக்கோ.
அத்தை பாருங்க, எனக்கு இந்த ஊர்ல எதுவுமே தெரியாது. சிவா மாமா வர சொல்லுங்க, பைக்ல கூட்டு போக சொல்லுங்க.
ஏல, நம்ம வீட்டுக்கு அந்த பிள்ளை வந்திருக்கு, போல கூட்டு போ.
இன்னைக்கு ஒரு நாள் வார, டெய்லி கூப்பிடக்கூடாது. நான் இன்னைக்கு கடையை காமிச்சிட்டு விட்டுருவேன்.
Thank you Siva மாமா, வாங்க போலாம். மாமா எனக்கு அங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பீங்க? எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்.
காசு வச்சிருக்கிறியா?
500 ரூபாய் வச்சிருக்கிறேன், போதும்.
எப்பா நான் அவளுக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டு வரேன். எம்மா, அவன் ரொம்ப வேகமாக வண்டி ஓட்டுவான், பாத்தீரி காற்றுல பறந்துடாத.
அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்.
இது ஒரு அகம் பிடிச்ச கழுதை.
ஏங்க ஏங்க,
அடுத்து நீ என்ன சொல்லு.
எங்க என் தம்பிமா ஐஸ்வர்யாக்கும் நம்ம சிவாக்கும் அழகா இருக்குங்க ஜோடி. பார்க்க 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 கண்குள்ளாக அச்சியா இருக்குங்க. ஏங்க இந்த வருஷமும் முடிய போகுது டிசம்பர், ஜனவரி வேற ஆரம்பிச்சிரும். இந்த ஏப்ரல் மாசம் ஒரு கல்யாணத்தை வச்சு விட்டுருமாமா இவங்க ரெண்டு பேருக்கும்.
மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க காமாட்சி. அவன் தான் வேற பிள்ளைய லவ் பண்ணிட்டு இருக்காம்ல, அவன் தான் ஒத்துக்கவே மாட்டானே. நீ ஏன் இப்படி இதே பிடிச்சபடியிலே நிற்க? அப்புறம் இந்த பிள்ளைக்கு பிடிக்குமான்னு கேட்கல, உன் இஷ்டத்துக்கு பேசுத.
இவளுக்கு பிடிக்காமல சிவம்மா சிவம்மான்னு ஊரை சுத்திக்கிட்டு அலையுதா இவன் கூடயே. பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த இளிச்சக்கம்மாவா இருக்க பாருங்க, அந்த சோரி மூஞ்சி, அந்த பிள்ளைய அவன் வேண்டான்ட்டு ஐஸ்வர்யா தான் என் உலகொண்ட செல்லுவான் பாருங்க.
என்னமோ எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என்னமோ பண்ணி தொலைங்கோ.
ஆமா, இந்த குடும்பத்துக்கு இவருக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுவார் மெண்டல்.
ஒழுங்கா அந்த பிள்ளை முனிசியே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நல்லா படித்து வேலையில் இருக்கு. கடைசி வரைக்கும் இவனுக்கு சோறு போடும், இவனை காப்பாற்றும் வச்சு. இந்த போதில் ஐஸ்வர்யாக முடிச்சது, இதையும் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா ரெண்டு ரோட்டில் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கும். இந்த 500 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் கேட்டு போகுது. இவனே இன்னும் வேலைக்கு கூட சேரலை. அது அப்பா காசை உட்காந்து தின்னு அழுக்கி, இவனும் அப்படித்தான். இந்த ஜோடி எங்கே உருப்படும்? இவ ஒரு கிறுக்கி. சரி, ஆண்டவன் வச்சது போல நடக்கட்டும்.
அம்மா, சித்தி அம்மா ரொம்ப சோகமா இருக்காவோ? நீ எழுதி வச்ச லெட்டர்லாம் கிழிச்சு கிழிச்சு போட்டுட்டு இருக்கு. ஆமா, அவ பரீட்சைக்கு எழுதி வச்சிருக்கா, கிழிச்சு கிழிச்சு போடுறதுக்கு. உங்களுக்கு ஒரு வேலை இல்லையோட்டி? இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா? ஏம்மா இன்னைக்கு சாட்டர்டே. சாட்டர்டே பேண்டடேன்னு போங்க போய் விளையாடுங்கள, கோமர்க் எழுதுங்க. இந்த அம்மாவுக்கு இருந்தாப்புல கிறுக்கு பிடிச்சிரும். பாட்டி வெளியே நின்று வேடிக்கை பார்ப்போம். பானுமதி என்ன பண்ணிட்டு இருக்க? ப்ளீஸ்க்கா எதுவுமே கேட்காத, நான் ரொம்ப மனசு உடைஞ்சிருக்கேன். மேனேஜர் என்னை ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுட்டாரு. ஆமா, நீ நம்ம அவர்கிட்ட நான் பேச போறதும் இல்லை, ஒன்றும் பண்ண போறதும் இல்லை. அவரா என்னுடைய காதலை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வர்ற வரைக்கும் நான் அவர் பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன். எப்பாடி ஒரு வழியா இந்த மேனேஜர் கதை முடிஞ்சது போல. எப்பா இவ அப்படின்னா அலப்பறா இருக்கு. இளிச்சக்கால பக்கம் பாவமா இருந்தது. இப்போ பெசாட்டிக்கு கடப்பா வாயை பத்திக்கிட்டு. வீட்டு பானுமதி, உன் அழகுக்கும் அறிவுக்கும் அவர் ஒரு ஆளா? உனக்கு நல்ல மாப்பிள்ளை நம்ம பாப்போம், நீ பயப்படாம இரு சரியா? இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் என்னால மறக்கவே முடியாதுக்கா. ஆமா, ஏதோ 10 வருஷம் லவ் பண்ண மாதிரி இவ ஒரு சீன் போட்டு கிடப்பா.
ஏக்காவ் பங்கஜக்காவ், என்ன இன்னைக்கு ரெண்டு பேரும் சோடியா நிற்கியோ?
ஆமாட்டி, அவர் இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டாரு. ஏட்டி, நாங்க இந்த வீட்டை வாங்குதோம்ல தெரியும்லாட்டி, பத்திரம்லாம் முடிச்சாச்சுலாட்டி, இது வைக்கணும்லாட்டி, பால் கைப்பு வைக்கணும்ல, அதை தான் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஐயா பால் காய்ப்பு விழா, ஜாலி ஜாலி ஜாலி. என்ன போட போறீங்க? கோழிக்கறியா ஆட்டுக்கறியா?
பால் காய்ச்சறதுக்கு அசைவம் போடக்கூடாதுமா. சாம்பார், ரெண்டு வகை கூட்டு, ஒரு பாயாசம், அப்பளம்.
என்னன்னா இன்னும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கியோ சார்? என்னாச்சு பின்னாடி பானுமதி ஒரு மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
இளிச்சக்கா சும்மா இருங்க, இப்பதான் ஒரு வழியா அது எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம உட்காந்து சோகத்துல இருக்கா. நீங்க சும்மா கிளப்பி விடாதியோ, அவ எல்லா லெட்டரும் இப்பதான் கிழிச்சு போட்டுட்டு இருக்கா.
பானுமதி பானுமதி கவலைப்படாத, உனக்கு நான் உதவி பண்ணதை மட்டும் ஏன் மனசு உடைஞ்சு போற?
அடுத்தவங்க போடுற பிச்சை காதல்ல வாழணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. என்னுடைய காதல் அவர் புரிஞ்சா புரியட்டும். நடுவுல நீங்களாம் ஒன்றும் இந்த வேலையை பார்க்க வேண்டாம், சரியா?
சரிம்மா சரி, நான் போயிருந்தேன்.
ஏக்கா, உங்ககிட்ட கிறுக்கா பிடிச்சிருக்கு. இந்த கதையை இதோடி புள்ளி வச்சு முடிச்சு விட்டுருங்க. தேவையில்லாம காமா போடாதியோ.
அட நம்ம பங்குசு அழகா பேசுதால, தமிழ் புலவர் மாதிரி.
ஏம்மா, அடுத்த வாரம் நம்ம வீட்டுக்கு பால் காய்க்கும். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் வீட்டுக்கும் பத்திரிக்கை கொண்டு வந்து தரணும்னு தான் இருக்கோம். இன்னும் பத்திரிக்கை அடிக்கலை, இனிதான் அடிக்கணும். அதை முதல்ல உங்களை பார்த்து சொல்லிடுவோம் சரியான்னு சொல்லுதேன்.
நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, பத்திரிக்கை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் அக்கா வீடு, நாங்கள் நல்ல சிறப்பாக பண்ணி விட்ருவோம்.
சரி, நான் அந்த டீ கடை வர போயிட்டாரேன்.
ஆமா, இவர் ஒரு மாய டீ கடைக்கு போயிருவாரு.
ஏக்கா பங்கஜக்கா, பால் காய்ப்புக்கு என்னெல்லாம் பண்ணணும்? எனக்கு ஒன்றுமே தெரியாது. வீடு டெக்கரேஷன் பண்ணணும், வேறு என்ன பண்ணணும்?
வீடு இதே கலர் பெயிண்டே திருப்பியும் அடிச்சிட்டோம். அதாவது இதே பெயிண்டே இருக்கட்டும். வேற என்ன சுத்தம் பண்ணி நல்லா நீட்டாக்கி வச்சிருக்கணும். ஒரு புது ஸ்டவ் எடுக்கணும் பால் காய்க்கிறதுக்கு. பால் காய்க்கிறதுக்கு ஒரு புது பாத்திரம் எடுக்கணும் டி.
நாங்கள் எல்லாரும் ஒரு ஸ்டவ் கொண்டு வரணுமோக்கா உங்களுக்கு பால் காய்க்க?
என்ன அறிவு பிள்ளைக்கு. அப்படி இல்லை, ஒரு ஸ்டவ் தான் புதுசா வாங்கணும். விட்டா 10 பேர் 10 வாங்கிட்டு வந்துருவீங்க போலயே.
சரி சரி, பால் காய்ப்பு அடுத்த வாரம் தானே, சூப்பராக ஜமாயிச்சிருவோம். நல்ல ஜம்முன்னு முடிச்சு விட்ருவோம் ஃபங்க்ஷனை.
ஆ சரி டி, சரி டி.
ஏக்கா, நீங்கள் பங்கஜக்கா வீட்டு பால் காய்ப்புக்கு என்னக்கா எடுத்து வைக்க போகிறீங்க?
என் ரெண்டு காலை எடுத்து வீட்டுக்குள்ள எடுத்து வைக்க போறேன்.
ரொம்ப அறிவாளி மாதிரி பேசாத, மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. என்ன கிஃப்ட் வாங்கி வைக்க போகிறீங்க?
என் ஃப்ரெண்ட்ஷிப் படிச்சதே உங்களுக்கு பெரிய கிஃப்ட் தானடி.
எப்பா கீதா ஆண்டி முடியல.
அத்தை பாட்டி, பங்கஜக்கா வீட்டு பால் காய்ப்புக்கு என்ன கிஃப்ட் எடுத்து வைக்கலாம்?
குக்கர் எடுத்து வைப்ப மாட்டி.
குக்கர் அவங்கக்கிட்ட 3 குக்கர் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாவோ, வேற ஏதாச்சும் சொல்லுங்களேன். தாத்தா மாமா ஃபோனில் மெசேஜ் எல்லாம் அப்புறம் போடுவோம், போனதுக்கு தூர வச்சுட்டு பேசுங்க.
நான் யாருக்கும் மெசேஜ் எல்லாம் போடலம்மா, சும்மா போன் பார்த்துட்டு இருக்கேன்.
அடா நம்ம சுந்தரி சுந்தரி வாட்டி சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க.
என்ன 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 மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு?
ஏட்டி, இன்னைக்கு அந்த தாத்தாவை பார்த்து மீன் பெட்டி வாங்கினியா, வித்துட்டியா?
சனி ஞாயிறு லீவு டி, மத்த நாள் தான் வைக்கணும்.
ஏமா சனி ஞாயிறு தானம்மா எல்லாரும் மீன் வாங்கி வைப்பாவோ? அன்னைக்கு லீவ் விட்டீங்கன்னா எப்படி வியாபாரம் நடக்கும்? செவ்வாவும் வெளியே வைக்க மாட்டாவோ? சுத்த விவரம் கிட்ட பிள்ளையா இருக்கே.
என்ன பாட்டி செய்யறது, அனுபவம் இல்லாத வேலையை எடுத்தோம்னா அப்படித்தான் இருக்கும். ஆமா, ஆபீஸ் போய் போய் ஆபீஸ்க்கு போகணும்னே தோணுது. சரி, ஓடுற வரைக்கும் இந்த மீன் கடை ஓடட்டும்.
சரி, இன்னைக்கு லீவ் எடுத்துரு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பற்றியா, பெசாட்டிக்கு போய் ஒரு டப்பா வாங்கி வித்துரு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் மீன் எடுப்போம், சரியா?
ஆ சரி டி.
சுந்தரி ஆண்டி, பங்கஜக்கா வீடு பால் காய்ப்புக்கு என்ன எடுத்து வைக்கலாம் நாங்களாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் சேர்றீங்களா?
அந்த ஃபங்க்ஷன் வேற ஒண்ணு இருக்கோ, கையில காசே இல்லை, என்ன செய்ய? நீங்களாம் என்ன எடுத்து வைக்க போறீங்க?
அதான் பேசிகிட்டு இருக்கோம், என்ன எடுக்கனே தெரியல. குக்கரு பாத்திரம் கீத்திரம் எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. இல்லாதது எடுக்கலான்னு பார்த்தா என்ன எடுக்கனே தெரில. ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுக்குறது வேஸ்ட்டு. நம்ம பேர் சொல்லி முடி கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு பொருள் எடுத்து கொடுக்கணும்.
அவங்க வீட்டுல ஏதாவது பழைய பொருளை பாத்தீங்களா டி? டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அப்படி ஏதாவது பழைய தேஞ்சு போன பொருள் இருக்கா?
ஆ இருக்கு. அவங்க ஃப்ரிட்ஜ் ரொம்ப பழசு, இத்து போன டோர் தான் இருக்கும். அந்த பிள்ளைகள் விளக்கும் போது ஒரு டோர் கையோட வந்துடும்.
அப்ப நல்லதா போச்சு. நல்ல டபுள் டோர் வச்சு ஒரு பிச்சை எடுத்து கொடுப்போமா?
Wow Sundari aunty, super idea.
Aunty ஆண்டின்னு கூப்பிடாதட்டி, சுந்தரி அக்கான்னு கூப்பிடு. இவளே பெரிய பொம்பளை மாதிரி இருந்தது, நம்மள ஆண்டிம்பா.
ஃப்ரிட்ஜுனா எவ்வளோ ரூபா ஆகும்? எத்தனை பேர் சேர்ந்து எடுக்க போகிறோம்?
சுந்தரி ஒன்று, கீதாக்கா ஒன்று, நான் ஒன்று, ஏஞ்சல் ஒன்று. அத்தைப்பட்டி நீங்களும் உண்டல்ல?
ஆமா, ஒரு வீட்டுல ரெண்டு பேரை சேருவாவோ? ஒரு வீட்டுல ஒரு ஆளு தான்.
வேற உமாக்கா, விமலாக்கா, அப்புறமா லட்சுமி அக்கா, உங்கள் மூணு பேர்ட்டையும் கேட்போம். ஒரு ஃப்ரிட்ஜ் எப்படியும் ஒரு 15,000 20,000 வருமா? ஆள் ஆளுக்கு ஒரு 3 3,000 4 4,000 போடணும்.
ஏ அம்மா, அம்பிட்டு காசுக்கு நான் எங்கே போவேன்? என் புருஷன் எனக்கு 400 ரூபா கூட தர மாட்டாரு.
இன்னும் 2 நாள்ல எல்லாருக்கும் குழுல இருந்து லோன் வருது. மரியாதை அந்த பணத்தை எடுத்து வைங்க. நைஸா பஞ்சப்பாட்டு பாடாதீங்க.
ஆத்தி, குழு லோனை கணக்கு பண்ணிட்டாளவுளா? போச்சுப்போ.
சரிட்டி, அப்ப ரூபாலாம் ரெடி பண்ணுங்க. ஒரு நாள் போய் நல்லா பிரிச்சு எடுத்துட்டு அந்த அக்காளுக்கு தெரியாம எடுக்கணும். அவங்கள போய் கூப்பிட்டு இருக்காதீங்க மெண்டல் மாதிரி. தெரியாம பிரிச்சு எடுத்து நல்லா ஒளிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டு பால் காய்ப்புக்கு போகும்போது எடுத்துட்டு போவோம். நல்லா சர்ப்ரைஸா இருக்கும். அது அவங்க டக்குன்னு பார்க்கும்போது அவங்களுக்குமே ஒரு சந்தோஷமா இருக்கும்.
படித்த பிள்ளை படித்த பிள்ளை தான். எவ்வளோ அழகா அறிவா பேசுதா. சரிட்டி சுந்தரி, அப்போ ரூபா சேர்த்துட்டு பிரிட்ஜ் எடுத்துருவோம்.
ஆ சரி சரி.